பார்ப்பார் எல்லாம் அரசு அவங்க கொண்டு நிமித்து நான் கடத்தப்பட்ட பாப்பாச்சி பேட்டிங்கில் இச்சினைக்கு சாத்தியம் போலிக்கும் கட்டிடம் முழுக்கத்துக்கு kina ikkina holi bidu nanu ikkina fast nanu hoditan ankonidnipaa 72 73 80 run kana partnership belittu belittu elli nittu hoditarat ke nam captain kaka banda bitila avaru captain ikkina enu tagidripa bats coming sa 3 wicket ikkina dana nan சோமு கூத்து விட்டுட்டு அவுக்காந்து இருக்குன்னு எய்யா போய்யே நிக்கெட்டு வடக்குரு உள்ளிக்குள்ளா உள்ளிக்குள்ள நீயேற்று உள்ளிக்குச்சானா நமக்குக்கு எதுக்கு பிட்டு உள்ளிக்குன்னா நீவிகேந்திரைக்குன்னா அரசியல் விருது எவ்வாறு மேட்ச் பிடிச்சது மாத்திக்கியார்சாக்கத்துக்கு கடல்லன்னங்க ஓடತಾ ஓட விட்டுப் பா நீ வந்த्रू அவ்கரே டாப் 1 ಆಗு குட் இல்ல ஜிடினா டாப் 1 நீ கெட்டேன்னு கடல்லன்னங்கா நான் बरो गेम मात्र 베ரே ஆர்த்தவ நான் ಬಂದ ಮೇಲೆ நந்த ஹவா ಇಲ್ಲಿ RCB विरुद्ध நந்த ஹவா 풀 ತಿண்டி கடல்லன்னங்கкину ஜாஸ்தா ஜாஸ்த್ರಕ್ಕின 94 ரன்னкину ரப்பாரி பிரப்பாரிப் பால் வடிவில் சிக்ஸ் விட்டாலும் தேங்கி கடல் நடக்கினால் திருப்பாக்கி நான்கு நாட்கள் அடிக்கடி பாய்ந்து கொண்டு தேங்கி கடல் நடக்கினால் ஆர்சிபி ஹனகொடி கி நவுன இக்கின மட்டும் हारे ஆrtதிது பா செந்த हारे ஆrtதிதரி பா நம்ம டீம் நம்ம டீம் ஒளைட் மூட்டா இட்டன நவு திண்டி கடல்லங்க 9 நம்பர் இடுறிக்கினா நவு बिरசாப்ட்ட ஆமத்த धोनी மத்தானி फर्स्ट தின செகண்ட் தின அதக்க நம்ம ವಿರುದ್ಧ யவ் மேட்ச் போறtau ஹரசோண்ட ஹோகொடி கி நவுன இவன் மேலே நாக்க டீம்னவ அவு வந்துக்கினா திண்டி கடல்லங்க நாய் கேங் ஒடிதற ரோடி

ಎಯ್ಯಪ್ಪು ನಮ್ಮ ಜೀವನ ಹೆಂಗಿತ್ ಅಂದ್ರ ನಾಯಿ ಜೀವನ ಆಗಿಬಿಟ್ಟಿತ್ರಿ ನೋ ನಮ್ಮ ಕಡೆ ಬ್ಯಾಟ್ಸ್ ಮನ್ ಅದಾವ ಇಲ್ಲೋನು ಗೊತ್ತಲ್ರಿಪಾ ನಾವ್ರ ಇಬ್ರು ನಿಂತ ಹೊಡೆವ ಈಕಿನ ಪಾರ್ಟ್ನರ್ಶಿಪ್ ನಮ್ದು ಬೆಳೀತ್ ಬೆಳೀತ್ ಅನ್ನ ಬಂದ ನೋಡಿನ ಒನ್ ಟೂ ವಿಕೆಟ್ ಪಾಯಿ ಹಚ್ಚಬಿಟ್ರಿ ಬಿಟ್ರಿ ಒಬ್ಬ ಹೋದ್ ನಿಂದ್ರ ಮುಗಿದೈತೆ ಚಲೋ ಪಾಯಿ ಹಚ್ಚಿ ಬಿಟ್ರಿ ನಮ್ ಹುಲಿಗಳಂತೂ ತಿಂಡಿ ಕಡಲ್ ಅನ ಈಕಿಟ್ರಿಪಾ ಟೆನ್ಶನ್ ತೊಳಂಗಿಲ್ಲ